மீனாட்சி, உன்னை அழாதன்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் கல் நெஞ்சக்காரன் இல்லைம்மா. அதே சமயத்தில் நீ அழுதுகிட்டே இருந்தால் மட்டும் செத்து போன மாமா திரும்ப வந்துட போகிறதில்ல. சத்தியமாக சொல்கிற மீனாட்சி, உன்னை அனாதையாக விட்டுட்டு போயிடுவோன்னு மட்டும் நினைக்காத. நீ இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன். நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த குறையும் வராமல் பார்த்துக்குவேன்.
மாமா, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் பாலா போன இந்த மனசு பெத்த அப்பாவை மறக்க முடியலையே மாமா. அவன் செஞ்சுட்டு போன தப்புக்கு என் அப்பா என்ன அனாதையாக்கிட்டு போயிட்டாரே மாமா.
அப்படி சொல்லாத மீனாட்சி, அவர் ஆயுசு அவ்வளோதான். கிளி உட்கார பல விழுந்த கதையா பிரியாவோட வாழ்க்கை. பிரியா வாழ்க்கையை தேடிய சமயத்தில் சாவு அவங்க அப்பாவை நாடி வந்துருச்சு. விதி முடிஞ்சு கதை முடிஞ்சு வீணா குத்தம் சொல்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஆமா, அவ வாழ்க்கையே இப்படி வீணா போயிடுச்சு. அவ வாழ்க்கை வீணா போனது இல்லாம அப்பாவோட உயிரும் பறி போயிடுச்சு. அப்பா செத்து இலவு கூட அவ வரலையே மாமா. அவ மனுஷனே இரும்பா.
இரும்பானது பிரியாவோட மனசில்ல, அவன் புருஷனோட இதயம். இனிக்க இனிக்க பேசி பிரியாவை ஏமாத்திட்டான். இன்னைக்கு கண்ணே மணியன்னு கொஞ்சி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு கண்மூடித்தனமாக சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை கூட பெருசுப்படுத்தாம பிரியா காணக்காட்டுக்கு ஓடி வந்தா. தான் அப்பன் நெருப்பில் எரியறத கண்டு கத்துனா கதறினான். அதுங்காட்டியும் அவன் புருஷன் ஏடா கூடமா பேசி அவளை இழுத்துக்கிட்டு போயிட்டான். பெண்களோட வாழ்க்கை பூ போலம்பாங்க. ஆனால் இந்த பிரியாவோட வாழ்க்கை புரியாத புதிரா இருக்கு. பூகம்பமா மாறிடுமோன்னு பயமா இருக்குமா.
அவளுக்கெல்லாம் அப்படிதான் மாமா வேணும். யார் பேச்சையும் கேட்காம அப்பாவை ஊருக்கு முன்ன தலைகுனிய வச்சுட்டு அவ போனாடா அவளால நிம்மதியா வாழ முடியுமா?
இங்க பாருங்க, இல்ல எங்க அப்பாவோட சாபம் தான் அவளை சும்மா விட்டுருமா.
சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம செஞ்சிட்டா. மனசுல அவனையே நினைச்சிட்டு அவனோடையே வாழணும்னு முடிவு பண்ணிட்டா.
முள்ளு மேல சேலையை போட்டுட்டா. ஒரு பொண்ணு மூடனுக்கு வாழ்க்கப்பட்டா கூட நல்லபடியா வாழ்ந்துருவா. ஆனா குடிகாரனும் சந்தேகப்படுறவனோட எப்படி மாமா நிம்மதியா வாழ முடியும்? அவளோட வாழ்க்கை இனி என்ன ஆக போகுதோன்னு எனக்கு தெரியல மாமா. மாமா எனக்கு பயமா இருக்கு மாமா. எனக்கு துணையா நீங்க இருக்கணும்.
நான் உனக்கு துணையா இருப்பேம்மா.